அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் உங்களுக்காக வேண்டி சூப்பரான ரெசிபி. இது மாங்காய் சீசன் இல்லையா, அதனால் மாம்பழத்தை வச்சு ஒரு சூப்பர் டிஷ் கொண்டு வந்திருக்கேன். கீர் தான், சில்லுன்னு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு சட்டி அடுப்பில் வச்சுட்டு நமக்கு தேவையான அளவு பாலை ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பால் ஊற்றி நல்லா காய்ச்சினதுக்கு அப்புறம் தேவையான அளவு கோவா நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். அந்த கோவாவை பாலில் கரைச்சி வச்சுருக்கேன். அதுலேயே இனிப்பும் சேர்த்துக்கிட்டேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு இனிப்பு சேர்த்து பாலில் காய்ச்சிக்கோங்க. உங்கள்கிட்ட கோவா இல்லைன்னா கண்டென்ஸ் மில்க் கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கஸ்டர்ட் பவுடர் 2 ஸ்பூன் கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் பாலில் சேர்த்துக்கிறேன். கஸ்டர்ட் பவுடர் இல்லைன்னு சொன்னாக்கா உங்ககிட்ட கார்ன்ஃப்ளவர் இருந்தால் அது ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து கரைக்கும் போது பால் இன்னுமே நல்லா திக்காயிடும். நல்லா திக்கு பேஸ்ட்டாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். வாசனைக்கு ஏலக்காய் இல்லைன்னு சொன்னால், தூள் இல்லைன்னா நீங்கள் நசுக்கியும் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு பிடிச்ச ஃப்ளேவர் எசன்ஸ் இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. ஸோ நான் ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கிறேன். இப்போ எல்லாம் கிளறி கொடுத்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆறுனதுக்கு அப்புறம் மேங்கோவை நான் கட் பண்ணி பல்ப்பு மாதிரி அரைச்சி வச்சுருக்கிறேன் மிக்சியில், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஆறுனதுக்கு அப்புறம் நல்லா திக்காயிடுச்சு. இப்போது மேங்கோ பல்ப்பை சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டு நான் மேங்கோவை குட்டி குட்டியாக பீஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிஷ் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்டுக்கு யாராவது கெஸ்ட்டு வந்தாக்கா நல்லா செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ டேஸ்ட்டுக்காக நான் கண்டென்ஸ் மில்க் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிற பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் குட்டி குட்டியாக நசுக்கி அதையும் கார்னிஷ் மேலே போட்டுக்கிறேன். இது கூடவே மேங்கோ கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் மேலே போட்டுக்கலாம் கொஞ்சம். இப்போ குங்குமப்பூ இருந்துச்சுன்னா அதையும் நீங்கள் மேலே சேர்த்துக்கோங்க, நானும் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக சுவையாக அப்படி அல்ட்டியாக இருந்துச்சு. நீங்களும் விரும்பி சாப்பிடுவீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் இதே போல் நம்ம வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வரும் இன்ஷால்லா. வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ சில்லுன்னு நான் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். குடிக்கிறதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் சீசன் இருக்கும்போது ஒரு வாட்டி ட்ரை பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.